நமஸ்தே. என் பெயர் சுவாதி அப்னவே. நான் அசலில் மும்பையைச் சேர்ந்தவள். சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் குடிபெயர்ந்தேன். நான் இங்கு பிசியோதெரபிஸ்டாக வேலை செய்கிறேன். தெய்வீகத்துடன் எனக்கு வலுவான தொடர்பு இருந்தாலும் கடவுளின் அன்பின் மழையில் நீராடுவது என்றால் என்ன என்பதைக் கண்டறியும் எனது பயணம் ஸ்ரீ Amma Bhagavan என் வாழ்க்கையில் வந்தபோது தொடங்கியது. இன்று எனக்கு எல்லாமே அம்மா பகவான்தான். கடவுளுடன் வாழ்வதன் அர்த்தம் என்ன என்பதை அனுபவிக்காமல் வாழ்க்கை முழுமையற்றதாக தோன்றுகிறது. இந்த மாற்றத்திற்கு முன் என் வாழ்க்கை பயத்தால் விழுங்கப்பட்டது. என் மனம் தொடர்ந்து அற்பமான கவலைகளை பெரும் கவலைகளாக பெரிதாக்கியது. உதாரணமாக, பறக்கும்போது விமானம் விபத்துக்குள்ளாகும் என்று நான் உறுதியாக நினைத்துக் கொள்வேன். முழு விமான பயணமும் அதிர்ச்சிகரமானதாக இருக்கும். எனது வீட்டை விட்டு வெளியே வரும்போது விபத்துகள் ஏற்படுமோ என்று பயந்தேன். இந்த தேவையற்ற மனப்பிடிகள் என் வாழ்க்கை மீது ஆணை செலுத்தின. நான் ஒரு ஆழமான உணர்ச்சிவசப்படக்கூடிய நபராகவும் இருந்தேன். சிறிய விஷயங்களால் எளிதில் புண்படுத்தப்பட்டேன். முடிவெடுக்க முடியாத நிலை என்னை பாதித்தது. என்ன உடுத்துவது அல்லது எப்படி சமைக்க வேண்டும் போன்ற சிறிய முடிவுகளுக்கு கூட மற்றவர்களிடம் இருந்து உறுதிப்படுத்துதலை தொடர்ந்து தேடினேன். என் மனம் ஒரு ஒழுங்கற்ற நிலையில் குழப்பமாக இருந்தது. இதன் விளைவாக எனக்கு கிடைத்த பாதுகாப்பான மற்றும் வசதியான வாழ்க்கையை என்னால் அனுபவிக்க முடியவில்லையோ. நான் சத்தியலோகத்தில் ஒரு ஹோமத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் பங்கேற்க ஆரம்பித்த போது எனது பயணத்தில் திருப்புமுனை ஏற்பட்டது. ஒரு காலத்தில் வீட்டை விட்டு வெளியே வரவே பயந்த நான் இப்போது முழு நம்பிக்கையுடன் வாழ்க்கையை ஓட்டுகிறேன். உறுதியற்றவராக இருந்த நான் தன்னம்பிக்கை மற்றும் தெளிவான எண்ணம் கொண்ட நபராக மாறியுள்ளேன். என் மனக்காயங்கள் எளிதில் கரைந்து விடுகின்றன. நான் மற்றவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு காலத்தில் என் ஆக்கத்திறனை தடை செய்த கவலையும் பயமும் இனி என்னை கட்டுப்படுத்துவதில்லை. அம்மா பகவானின் அருளால் அமெரிக்காவில் நடைமுறை பயிற்சி செய்ய லைசன்ஸ் பெறுவதற்கான ஒரு சவாலான தேர்வில் தேர்ச்சி பெற்றேன். அவர்கள் எனக்கு பரிசளித்த கூர்மையான, ஒருமுகப்படுத்தப்பட்ட மனம் இந்த வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தது. ஒரு காலத்தில் எனக்கு கவலையும் தயக்கமும் ஏற்படுத்திய பொதுக்கூட்டங்கள் இப்போது நான் நம்பிக்கையுடனும் எளிதாகவும் ஈடுபடும் ஒரு அரங்காக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் பேசுவதை நினைத்து நடுங்கிக் கொண்டிருந்த நான் இப்போது ஆக்கத்திறன், தன்னம்பிக்கை மற்றும் அமைதியுடன் இருக்கிறேன். என் இதயம் மலர்ந்தது.
நன்றியுணர்வு சிரமமின்றி பெருக்கெடுக்கிறது. நான் இப்போது ஆழமாக மதிக்கும் என் பெற்றோரிடமும் மற்றும் வாழ்க்கை எனக்கு வழங்கிய அனைத்திற்கும். முன்பு நான் என் பெற்றோரின் முயற்சிகளை வெறும் கடமையாகவே பார்த்தேன். இன்று அவர்களின் அன்பு மற்றும் தியாகங்களுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். எனது கண்ணோட்டத்தை மழுங்கடிக்கும் எண்ணங்களில் நான் இப்போது ஈடுபடுவதில்லை. என்னைச் சுற்றியிருக்கும் அழகை நான் கவனித்து ரசிக்கிறேன். தென்றலின் தொடுதல், இலைகளின் சலசலப்பு மற்றும் வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகள். தேவைப்படுபவர்களுக்கு உதவி வழங்குவது இயல்பாகவே வருகிறது. அது ஒரு மதிப்பாகவோ அல்லது கடமையாகவோ அல்ல, மாறாக எனது உள்நிலையின் வெளிப்பாடாகவே வருகிறது. மானசீக துயரம் தொன்னூறு சதவீதம் குறைந்துள்ளது. சமீபத்தில் ஒரு கடும் பனிக்காலத்தின் நடுவே பொறுப்புகளை கையாளும் போது என் வீட்டிற்கு வெளியே பனிப்படர்வின் காரணமாக ஒரு அச்சுறுத்தலை எதிர்கொண்டாலும் உள்ளுலகில் பாதிக்கப்படாமல் தேவையான அனைத்து நடைமுறை நடவடிக்கைகளையும் எடுத்தேன். இங்கே அமெரிக்காவில் வாழ்க்கை தனிமைப்படுத்தப்படலாம். ஆயினும் கூட ஒரு காலத்தில் குடும்பம் மற்றும் நண்பர்களின் நிலையான இருப்பை நம்பிய ஒருவராக இருந்த நான் இனி தனிமையாக உணர்வதில்லை. ஏனென்றால் நான் அம்மாவுடன் வாழ்கிறேன். நாள் முழுவதும் நான் என் அம்மா பகவானுடன் உரையாடிக் கொண்டே இருக்கிறேன். வேறு எந்த மனித அன்பும் எனக்கு தேவையில்லையோ. Amma Bhagavan என் வாழ்வில் ஒரு உறுதியான பிரசன்னமாகிவிட்டார். நான் தினமும் சோமாவைப் பெறுகிறேன். என் வீட்டிலும் மேகங்களிலும் ஒவ்வொரு நொடியிலும் என் கண்களை மூடாமல் அம்மா பகவானின் பிரத்யட்சமான இருப்பை காண்கிறேன். ஸ்ரீ பகவான் ஒருமுறை கூறினார், பொற்காலத்தில் நீங்கள் கடவுளுடன் நடப்பீர்கள், பேசுவீர்கள் என்று. என்னை பொறுத்தவரை இது இனி ஒரு வாக்குறுதி அல்ல, இது எனது வாழ்க்கை யதார்த்தமு. ஜெய் போலோ ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய்.